மஹிந்தவின் கோட்டையில் namal பேசிக் கொண்டிருந்த போது கல்லறி, அச்சத்தில் ராஜபக்ஷ குடும்பம். ரணிலின் பிரச்சார மேடையில் இளைஞர் குழு கடும் மோதல், களமிறங்கிய கலகமடக்கும் போலீசார், கடும் பரபரப்பு நிலை. அடிபட்ட சிறுவனை தேடிச் சென்ற மஹிந்தவின் மனைவி, வைத்தியசாலையில் குவிந்த ஊடகங்கள். 77% வாக்காளர் அட்டைகள் விநியோகம், பலர் வாக்களிக்க தகுதி, தேர்தல் திணைக்களத்தில் இருந்து கிடைக்கப்பெற்ற தகவல். இதுவரை 4,36,270 சுவரொட்டிகளை நீக்கியுள்ளதாக போலீசார் தெரிவிப்பு. யாழில் சர்ச்சைக்குரிய கருத்து, அனுரவை கைது செய்ய சிஐடியில் முறைப்பாடு, பரபரப்பாகும் தேசிய மக்கள் சக்தி விவகாரம். கெஹலிய உள்ளிட்ட மூவருக்கு பிணை, சிறைக்குள் தன் சுயமிழக்க தயாரான கெஹலிய. மஹிந்த ராஜபக்ஷவுக்கு பிரதமர் பதவி, namal வெளிப்படை. கிருணிகாவை நீதிமன்றத்தில் ஆஜராக உத்தரவு, நீதிமன்றத்தை அவமதித்ததாகவும் குற்றச்சாட்டு. யாழில் இடம்பெற்ற ஜனாதிபதி வேட்பாளர் நாமலின் பரப்புரை கூட்டம். நல்லூர் திருவிழாவுக்கு சென்றோருக்கு வெளியான அறிவிப்பு, மணலுக்குள் இருந்து கிடைத்த பல லட்சம் பெறுமதியான பொருட்கள். சாய்ந்தமருதில் இயலும் ஸ்ரீலங்கா ஜனாதிபதி வேட்பாளர் ரணிலை ஆதரித்து நேற்று மாலை இடம்பெற்ற கூட்டம் நிறைவு பெற்ற பின்னர் இரு குழுக்களுக்கிடையில் மோதல் நிலை உருவானது. இதனால் குறித்த வளாகத்தில் சில நிமிடங்கள் பதற்றம் ஏற்பட்ட நிலையில் சம்பவ இடத்திற்கு கலகமடக்கும் போலீசார் வரவழைக்கப்பட்டு நிலைமை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டது. ஜனாதிபதியுடன் முண்டி அடித்துக் கொண்டு கைலாகு கொடுக்கும் போது ஏற்பட்ட வாய் தர்க்கமே இந்த குழு மோதலுக்கு காரணம் என கண்டறியப்பட்டுள்ளது. இலங்கை ஜனாதிபதி தேர்தல் எதிர்வரும் 21ஆம் தேதி இடம்பெறவுள்ள நிலையில் ஜனாதிபதி வேட்பாளர் namal ராஜபக்ஷ கலந்து கொண்ட கூட்டத்தில் கல்லறியப்பட்ட சம்பவம் பரபரப்பினை ஏற்படுத்தியுள்ளது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் namal ராஜபக்ஷவின் ஹம்பாந்தோட்டை ஸ்ரீபோபுர பிரதேசத்தில் நடைபெற்ற கூட்டம் ஒன்றின் மீது கற்கள் வீசப்பட்ட நிலையில் ராஜபக்ஷ குடும்பத்தினர் இந்த தாக்குதலால் அச்சமடைந்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. குறித்த கூட்டத்தில் ஜனாதிபதி வேட்பாளர்களான namal ராஜபக்ஷ, சமல் ராஜபக்ஷ மற்றும் சிரந்தி ராஜபக்ஷ ஆகியோர் பங்கேற்கவிருந்த போதிலும் சம்பவத்தின் பின்னர் அவர்கள் பங்கேற்றுக் கொள்ளவில்லை. இதேவேளை கூட்டத்தில் இடம்பெற்ற கல் தாக்குதலில் காயமடைந்த குழந்தை ஹம்பாந்தோட்டை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் நாமலின் தாயார் சிரந்தி ராஜபக்ஷ வைத்தியசாலைக்கு சென்று குழந்தையின் நலன் பற்றி விசாரித்தார். அதேவேளை முன்னொரு காலத்தில் மஹிந்தவின் கோட்டை என வர்ணிக்கப்பட்ட ஹம்பாந்தோட்டையில் தற்பொழுது ராஜபக்ஷ குடும்ப கூட்டத்தில் கல்லறியப்பட்ட சம்பவம் ராஜபக்ஷ குடும்பத்தினருக்கு பெரும் அதிர்ச்சியினை ஏற்படுத்தியுள்ளது.
ஜனாதிபதி தேர்தலுக்கான உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகள் சுமார் 77% இதுவரை விநியோகிக்கப்பட்டுள்ளதாக தபால் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதுவரையில் சுமார் 1,32,00,000 வாக்காளர் அட்டைகள் விநியோகிக்கப்பட்டுள்ளதாக பிரதி தபால் மா அதிபர் ராஜித ரணசிங்க தெரிவிக்கின்றார். நாளையும் நாளை மறுதினமும் உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகளை வீடு வீடாக சென்று விநியோகிக்க உள்ளதாக பிரதி தபால் மா அதிபர் தெரிவித்தார். சனிக்கிழமைக்குள் உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகள் கிடைக்காவிட்டால் 18ஆம் தேதிக்கு பின்னர் தமது பகுதியில் உள்ள தபால் நிலையத்துக்கு சென்று அடையாளத்தை உறுதிப்படுத்தி வாக்காளர் அட்டைகளை பெற்றுக்கொள்ளலாம் என்றும் தேர்தல் நாள் வரும் வரை அவகாசம் வழங்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். ஜனாதிபதி தேர்தல் சட்ட விதிமுறைகளை மீறி ஒட்டப்பட்ட 4,36,270 வரையான சுவரொட்டிகள் நீக்கப்பட்டுள்ளதுடன் 1,54,904 சுவரொட்டிகள் கைப்பற்றப்பட்டு 1220 கட் அவுட்களும் நீக்கப்பட்டு 1218 பதாதைகளும் அகற்றப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. யாழ்ப்பாணத்தில் அனுரகுமார திசாநாயக்க வெளியிட்ட கருத்துக்களால் இன முரண்பாடுகள் ஏற்படும் அபாயம் உள்ளதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதனால் தேசிய மக்கள் சக்தி கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளரும் தலைவருமான அனுரகுமார திசாநாயக்கவை கைது செய்து விசாரணைகளை முன்னெடுக்குமாறு முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. தேசப்பற்றுள்ள மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் சுகத் ஹாவா பத்திரன்வால் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. தென்பகுதி மக்கள் மாற்றத்தை எதிர்பார்க்கிறார்கள். இந்த தேர்தல் மூலம் அந்த மாற்றம் வரும். ஆனால் வடபகுதி மக்கள் இந்த மாற்றத்தின் ஒரு பகுதியாக மாறவில்லை என தென்பகுதி மக்கள் தெரிவிக்கக்கூடும் என யாழ்ப்பாணத்தில் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். அனுரகுமார திசாநாயக்கவின் குறித்த கருத்து இனக்குழுக்கள் மத்தியில் அமைதியின்மையை ஏற்படுத்தியதாக தேசப்பற்றுள்ள மக்கள் சக்தி கட்சியின் பொதுச் செயலாளர் சுகத் ஹோவா பத்திரன குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க யாழ்ப்பாணத்தில் இனவாதத்தை அடிப்படையாக கொண்ட கருத்தை வெளியிடவில்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் MA Sumanthiran தெரிவித்தார். நாங்கள் ஊழலற்ற அரசாங்கம் என்ற மாற்றத்தை விரும்புகிறோம். இந்த முயற்சியில் நாங்கள் அனுரகுமார திசாநாயக்கவின் பக்கம் நிற்கிறோம், அதை ஆதரிக்கிறோம் என நாடாளுமன்ற உறுப்பினர் MA Sumanthiran தெரிவித்தார். முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல உள்ளிட்ட மூவர் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளனர். தரமற்ற இம்யூனோகுளோபுலின் மருந்துகளை கொள்வனவு செய்த குற்றச்சாட்டில் சந்தேக நபர்கள் கடந்த பிப்ரவரி 2ஆம் தேதி கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தனர். அவர்கள் இன்று புதன்கிழமை மாளிகாகந்த நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட போது இவ்வுத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. மகளிர் மற்றும் சிறுவர் விவகார ராஜாங்க அமைச்சராக நாடாளுமன்ற உறுப்பினர் கீதா குமாரி அரம்பே போல நியமிக்கப்பட்டுள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவால் இந்த நியமனம் வழங்கப்பட்டுள்ளது. சீதாகுமாரி அரம்பே போல சுகாதார ராஜாங்க அமைச்சராகவும் பதவி வகிக்கின்றமை குறிப்பிடத்தக்கது.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தாம் வெற்றி பெற்றால் பிரதமர் பதவியை முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கு வழங்க உள்ளதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்தார். தனியார் நிகழ்ச்சியொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போதே அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டார். அதே நேரம் தாம் வெற்றி பெற்றால் எதிர்வரும் 22ஆம் தேதி நாடாளுமன்றம் கலைக்கப்படும், தமது தரப்பினரின் ஒத்துழைப்புடன் இடைக்கால அமைச்சரவை ஒன்று உருவாக்கப்படும் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்தார். முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஹிருணிகா பிரேமச்சந்திர நீதிமன்றத்தை அவமதித்ததாக குற்றம் சாட்டி தாக்கல் செய்யப்பட்ட முறைப்பாட்டை முன்வைத்து நாளை மறுதினம் நீதிமன்றத்தில் ஆஜராகுமாறு மேன்முறையீட்டு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ஊவா மாகாண முன்னாள் ஆளுநர் கர்டி ஜமால்டின் தாக்கல் செய்த முறைப்பாடு இன்று மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதிபதிகளான நிஷங்க பந்துல கருணாரத்ன மற்றும் சசி மகேந்திரன் ஆகியோர் முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது பிரதிவாதி ஹிருணிகா பிரேமச்சந்திர சார்பில் முன்னிலையான சட்டத்தரணி இந்த வழக்கு தொடர்பான எதிர் ஆட்சேபனைகளை தாக்கல் செய்வதற்கு கால அவகாசம் கோரினார். அதன்படி நவம்பர் 29ஆம் தேதிக்கு முன் ஆட்சேபனைகளை தாக்கல் செய்ய வேண்டும் என உத்தரவிட்ட நீதிபதிகள் வழக்கினை டிசம்பர் 4ஆம் தேதிக்கு மீண்டும் அழைக்க வேண்டும் என உத்தரவிட்டனர். அத்துடன் பிரதிவாதியான ஹிருணிகா பிரேமச்சந்திர வழக்கு விசாரணை தினத்தன்று நீதிமன்றில் முன்னிலையாக வேண்டும் என்றும் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ஷவின் தேர்தல் பரப்புரை கூட்டம் இடம்பெற்றது. இந்த கூட்டம் இன்று நடைபெற்றுள்ளது. யாழ்ப்பாணம் வீரசிங்க மண்டபத்தில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் யாழ்ப்பாண மாவட்ட அமைப்பாளர் தம்பித்துரை ரஜீவின் ஏற்பாட்டில் இந்த தேர்தல் பரப்புரை கூட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இந்த கூட்டத்தில் கட்சியின் யாழ் மாவட்ட உறுப்பினர்கள், ஆதரவாளர்கள், இளைஞர்கள் மற்றும் பொதுமக்கள் என பலரும் இதில் கலந்து கொண்டனர். நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தின் பெரும் திருவிழாவின் போது பக்தர்களால் தவறவிடப்பட்ட இன்னும் உரிமை கோரப்படாத பொருட்கள் யாழ் மாநகர சபையிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளன. கைச்சங்கிலி 1, மோதிரம் 1, பணப்பைகள் 9, கை கடிகாரங்கள் 18, தேசிய அடையாள அட்டைகள் 4, சாரதி அனுமதி பத்திரங்கள் 4, வங்கி அட்டைகள் 4, திறப்பு 39 ஆகிய பொருட்களை இவ்வாறு ஒப்படைக்கப்பட்டுள்ளன. இவற்றினை உரிமையாளர்கள் உரிய ஆதாரங்களை சமர்ப்பித்து மாநகர சபை நிர்வாக கிளையில் அலுவலக நேரத்தில் புதன்கிழமை தொடக்கம் அக்டோபர் 10ஆம் தேதி வியாழக்கிழமை வரையில் பெற்றுக்கொள்ள முடியும் என யாழ் மாநகர சபையின் ஆணையாளர் தெரிவித்தார். மஹிந்தவின் கோட்டையில் நாமல் பேசிக் கொண்டிருந்த போது கல்லறி, அச்சத்தில் ராஜபக்ஷ குடும்பம். ரணிலின் பிரச்சார மேடையில் இளைஞர் குழு கடும் மோதல், களமிறங்கிய கலகமடக்கும் போலீசார், கடும் பரபரப்பு நிலை. அடிபட்ட சிறுவனை தேடிச் சென்ற மஹிந்தவின் மனைவி, வைத்தியசாலையில் குவிந்த ஊடகங்கள். 77% வாக்காளர் அட்டைகள் விநியோகம், பலர் வாக்களிக்க தகுதி, தேர்தல் திணைக்களத்தில் இருந்து கிடைக்கப்பெற்ற தகவல். இதுவரை 4,36,270 சுவரொட்டிகளை நீக்கியுள்ளதாக போலீசார் தெரிவிப்பு.
யாழில் சர்ச்சைக்குரிய கருத்து, அனுரவை கைது செய்ய சிஐடியில் முறைப்பாடு. பரபரப்பாகும் தேசிய மக்கள் சக்தி விவகாரம். கெஹலிய உள்ளிட்ட மூவருக்கு பிணை, சிறைக்குள் தன் சுயமிழக்க தயாரான கெஹலிய. மஹிந்த ராஜபக்ஷவுக்கு பிரதமர் பதவி, namal வெளிப்படை. கிருணிகாவை நீதிமன்றத்தில் ஆஜராக உத்தரவு, நீதிமன்றத்தை அவமதித்ததாகவும் குற்றச்சாட்டு. யாழில் இடம்பெற்ற ஜனாதிபதி வேட்பாளர் நாமலின் பரப்புரை கூட்டம். நல்லூர் திருவிழாவுக்கு சென்றோருக்கு வெளியான அறிவிப்பு. மணலுக்குள் இருந்து கிடைத்த பல லட்சம் பெறுமதியான பொருட்கள்.